என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மா எனக்கு பிடித்த ஒன்றை நீ சரியாக தொட்டு விட்டாய் என்றால் எண்ணி ஏழாவது நாள் உனக்கு பிடித்த ஒரு விஷயத்தை உன்னுடைய கைகளில் சர்வ நிச்சயமாக இந்த தாயானவள் ஒப்படைக்கப் போகின்றேன். என் பிள்ளையே, எனக்கு பிடித்த பொருள் என்று சொன்னவுடன் என் பிள்ளை நிச்சயமாக அனைத்தையும் நீ தெரிந்து வைத்திருப்பாய். உனக்கு தெரியாதது என்று எதுவும் இல்லை. இந்த தாயானவள் என் மீது அத்தனை அன்பு உனக்கு இருக்கின்றது என்பதனை நான் நிச்சயமாக புரிந்து கொண்டேன். அதனால் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிற்கும் இந்த வராகி நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்கின்ற நம்பிக்கையில் என்னை பற்றி முழுமையாக தெரிந்து வைத்திருக்கின்ற என் பிள்ளைக்கு நான் சோதனையை கொடுக்க வரவில்லை. நீ நினைக்கலாம், அம்மா உனக்கு பிடித்தது எதுவென்று எனக்கு தெரியாதா? நீ என்ன என்னை சோதித்து பார்க்கிறாயா? நான் தொட்டால்தான் 7 நாட்களுக்குள் என் வாழ்க்கையில் நீ எதையும் நடத்தி கொடுப்பாயா என்று நீ கேட்கலாம். என் பிள்ளையே, எனக்கு என் பிள்ளையினுடைய மனநிலை என்னவென்று தெரியும். என் குழந்தை இப்பொழுது எதை பற்றி யோசிக்கிறாய் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் உன் வாழ்க்கையில் இந்த விஷயம் இந்தபடி நடக்க வேண்டும் என்பதனால் உன் மனதிற்கு உறுதியினை கொடுக்க வேண்டும் என்பதற்காக உன் வராகி அம்மா நான் இது போன்று உன்னிடத்தில் செய்ய சொல்லி இருக்கின்றேன். என் குழந்தைக்கு ஒரு நம்பிக்கை வர வேண்டும். நம் தாயானவள் சொன்னதை நாம் தொட்டு விட்டோம், அதனால் நிச்சயமாக நம் அம்மா நமக்கு நல்லதை நடத்தி கொடுப்பாள் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வர வேண்டும். இந்த நம்பிக்கையை உனக்குள் கொண்டு வருவதற்காகத்தான் நான் இதனை தொடச் சொல்லி இருக்கின்றேன். இதற்கு மேலும் என் பிள்ளைக்கு ஒரு சந்தேகம் வரும். அது என்ன தெரியுமா? அம்மா, நீ காண்பித்திருக்கின்ற அத்தனையும் உனக்கு பிடித்த பொருட்கள். இதை எதற்கு உனக்கு பிடிக்கும், எது உனக்கு பிடிக்காது என்று சொல்லிவிட முடியாது. அந்த அளவிற்கு உனக்கு பிடித்தமான பொருட்களை என்னிடத்தில் காண்பித்துவிட்டு இதில் ஒன்றை தொடச் சொன்னால் நான் எப்படி தொடுவது? எல்லாவற்றையும் தான் தொட வேண்டும் என்று சொல்கின்றாயல்லவா? எதனால் தெரியுமா அம்மா இது போன்று வைத்திருக்கின்றேன்? என் பிள்ளையே, எண்ணி ஏழாவது நாள் உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒன்றை நான் நடத்தி கொடுக்கப் போவது உறுதி. ஆனால் என் குழந்தை, உனக்கு நல்லபடியாக தெரியும் அம்மாவிற்கு என்ன பிடிக்கும் என்று. ஒருவேளை என்னுடைய குழந்தைகள் யாருக்கேனும் இது தெரியாமல் இருந்தாலும் அவர்கள் தவறான விஷயத்தை தொட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் நான் நடத்தி கொடுப்பது உறுதியாக இருக்கும் பொழுது அவர்கள் தவறாக தொட்டுவிட்டு நமக்கு நடக்காதோ என்று எண்ணி வருந்தக்கூடாது. நான் நடத்தி கொடுப்பது உறுதி எனும் பொழுது எல்லோர் மனதிலும் அது நல்ல எண்ணங்களாக சென்று சேர வேண்டும். யார் மனதிற்குள்ளும் இது வேதனைகளை கொடுத்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அம்மா பொதுவாக எல்லோரை பற்றியும் சிந்தித்து இதுபோல கொடுத்திருக்கின்றேன். அதனால் உனக்கு எந்த ஒரு குழப்பமும் வேண்டாம். நான் உன் வாழ்க்கையில் 7 நாட்களுக்குள் ஒரு விஷயத்தை நடத்தப் போகிறேன் என்றால் நீ இன்றிலிருந்தே அந்த நாளை எண்ணிக்கொள். என்னவாக இருக்கப் போகின்றது, நம் தாயானவள் எதை கொடுக்கப் போகின்றாள் என்பதனை நீ நன்றாக சிந்தித்துவிடு. நான் தர வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களை சர்வ நிச்சயமாக உனக்கு தந்து விடுவேன். எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல் என் பிள்ளையின் வாழ்க்கைக்கு இது வேண்டும் என்று என்னிடத்தில் நீ கேட்ட பிறகு அதை நான் ஒரு நாளும் உனக்கு தரமாட்டேன் என்று மறுத்துவிட மாட்டேன். என் பிள்ளையினுடைய எண்ணங்களும் என் பிள்ளையினுடைய உணர்வுகளும் என்னவென்று இந்த வராகி என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். அதனால் அம்மா ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்துவிட்ட விஷயங்களை தரமாட்டேன் என்று மறுத்துவிட மாட்டேன். மறுப்பு சொல்வதற்கு இந்த தாயானவளால் முடியாது. ஏனென்றால் என்னுடைய பிள்ளைக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை ஒரு தாயாக நான் நன்கு உணர்ந்து வைத்திருக்கின்றேன். என் குழந்தையின் வாழ்க்கைக்கு எது சரி, எது தவறு, எதை கொடுக்க வேண்டும், எதை கொடுக்க கூடாது என்பது எல்லாம் ஒரு தாயாக எனக்கு நன்றாக தெரியும். அதனால் என் பிள்ளை எதற்காகவும் நீ வருந்த வேண்டிய அவசியம் கிடையாது. இது இப்படித்தான் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று விதி இருக்கும் பொழுது அது அப்படியே உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டங்கள் வாழ்க்கையில் வரத்தான் செய்யும், வேதனைகள் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்யும். ஆனால் எல்லாவற்றையும் கடந்து உன்னால் நிச்சயமாக வாழ முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த தாயானவள் என்னை வணங்குகின்ற உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் இனிமேல் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். இந்த தாயானவள் என்னால் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ நினைவில் கொண்டால் போதும். எதனால் என் பிள்ளைக்கு வேதனை, எதனால் என் குழந்தைக்கு கஷ்டம், இந்த தாய் நான் இருக்கும் பொழுது எதை நினைத்தும் என் பிள்ளை நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. யாருக்காகவும் என் பிள்ளை மனம் வருந்தி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்பதனை நான் நன்கு அறிந்து வைத்திருக்கின்றேன். அம்மாவினுடைய அன்பினை சரியாக புரிந்து கொண்ட பிள்ளைகள் நிச்சயமாக இந்த தாயினுடைய வாக்கினை தட்டிவிட மாட்டார்கள். நம் தாய் நமக்கு நிச்சயம் கொடுப்பாள் என்கின்ற நம்பிக்கையோடு எப்பொழுதும் இருந்து கொண்டிருப்பார்கள்.
அப்படித்தான் இந்த நேரத்திலும் உன் வாழ்க்கையில் நான் நடத்தக்கூடிய விஷயங்கள் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு இனி என்னவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும், எதுவெல்லாம் உன்னை விட்டு விலகிச் செல்லும் என்பதனை நீ தெரிந்து கொண்டு உனக்கான உண்மையான விஷயங்களை மட்டும் அடைவதற்கு நீ முயற்சிகளை செய்து கொண்டிருந்தால் போதும். தெய்வம் எதையும் உனக்கு தர தயாராக இருக்கின்றது. அது உனக்கு நன்மைகளாக இருக்கும் பட்சத்தில் ஒரு சிறு துளியளவும் உனக்கு தரமாட்டேன் என்று சொல்லவோ உன் வாழ்க்கையில் நடக்காது என்று உன்னிடத்தில் மறைக்கவோ முடியாது. எது வேண்டுமானாலும் உனக்கு நடந்தே தீரும். என்ன வேண்டுமோ அதை என் பிள்ளை நீ சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த கவலையும் தேவை கிடையாது. என் பிள்ளைக்கு இதைத்தான் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நான் முடிவு செய்து விட்டேன் என்றால் யார் தடுத்தாலும் அது முடியாது. எப்பேற்பட்ட விஷயங்களானாலும் நான் வாழ்க்கையில் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உன்னோடு இருந்து உனக்கான விஷயங்களை செய்து கொடுக்காமல் நான் ஓய்ந்து விட மாட்டேன். என் பிள்ளையே, இன்று இந்த நொடி உன் வாழ்க்கையில் அற்புதமான நொடி. இந்த வராகி என் வாக்கினை கேட்கின்ற நொடி. அம்மாவிற்கு பிடித்த பொருட்களை எல்லாம் பார்த்துவிட்ட பொழுது நமக்கு நிச்சயமாக நடக்கும், நாம் சரியாக தொட்டுவிட்டோம் என்கின்ற நம்பிக்கையோடு நீ இருந்து விட்டாயல்லவா? இந்த நம்பிக்கை இனிமேல் இந்த வாழ்க்கையில் உன்னை உயர வைக்கும். என் மீது நீ கொண்டிருக்கின்ற அன்பு உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வரும். எந்த நேரத்திலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளையை விட்டு நான் விலக மாட்டேன். என் குழந்தைக்கு எந்த நேரத்தில் எதை கொடுக்க வேண்டும் என்று இந்த தாயானவள் உணர்ந்து வைத்ததன் விளைவுதான் ஒவ்வொரு நாளும் நான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். இனிமேலும் தேவையில்லாத விஷயங்களுக்காக என் பிள்ளை மனதை வருத்தவோ இந்த தாயானவள் என்னிடத்தில் கோபப்படவோ கூடாது. நான் உன்னோடு இருக்கும் பொழுது மற்றவர்கள் செய்கின்ற விஷயங்களுக்கு நீதான் பொறுப்பாகும் என்பதனை முதலில் புரிந்து கொண்டு தேவையில்லாதவர்களை வாழ்க்கையில் சேர்ப்பதும் தேவையில்லாதவர்களுக்கு இடம் கொடுப்பதும் நீயே உன் தலையில் மண்ணை வாரி கொட்டிக் கொள்வதும் ஒன்றுதான் என்பதனை புரிந்து கொண்டு யார் யாருக்கு எந்த இடத்தை கொடுக்க வேண்டுமோ அந்த இடத்தை கொடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மனநிறைவான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாராக இரு. என்றும் அம்மா உன்னோடு இருந்து உன் ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதனை நீ உணர்ந்து கொள்ளும் வரை என் பிள்ளையே, இனிமேலாவது இந்த பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வாழ முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு வராகியின் கரம் பற்றி வாழத் தொடங்கு. நான் உனக்கு தர வேண்டியதை நிச்சயமாக கொடுப்பேன். என் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கை உன்னை காப்பாற்றும், உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும், உன்னை எந்த உயரத்திலும் கொண்டு போய் நிறுத்தி வைக்கும் என்பதனை புரிந்து கொள். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.